ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ ஓம்.
உலகத்திலே எவன் ஒருவன் முருகப்பெருமானை உள்ளன்போடு வழிபடுகின்றானோ அவனுக்கு கேட்டது கிடைக்கும், நினைத்தது தருவான். சந்தேகம் இல்லை.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. சுவாமிமலை சுவாமிநாத சுவாமிக்கு அரகரோகரா. திருப்புகழ் தந்த அருணகிரிநாத சுவாமிக்கு அரகரோகரா. கருதிய மொத்த விடமெல்லாம் வைத்த கலகவால் ஒத்த விழிமான. கருதிய மொத்த விடமெல்லாம் வைத்த கலங்குவாள் ஒத்த விழிமான. கடின போக்கட்டு புலகாவர் உற்ற கபலம் ஆசெப்பு முளை மீதே. கடின போக்கட்டு புலகாவர் ஒற்ற கலமாம் ஆசெப்பு முளை மீதே. உறுதியான் மொத்த அவசமே உற்ற கரை உரை செப்பி அழியாது. உறுதியான் மொத்த அவசமே உற்ற உரைகளை செப்பி அழியாது. உன் உபய பாதத்தின் அருள் செப்பும் உதய ஞானத்தை அருள்வாயே. உன் உதய பாதத்தின் அருள் செப்பும் உதய ஞானத்தை அருள்வாயே. பருவரால் உற்று மடுவின் மீது உற்ற பகடி வாய்விட்ட மொழியாலே. பருவரால் உற்று மடி மீது உற்ற பகடு வாய்விட்ட மொழியாலே. பரிவினை ஊற்று அத்திக்கு ஏவிவிட பழைய மார்புக்கு மறுகோணி. பருவி உற்று அத்தி ஏவிவிட பழைய மாயற்கு மறுகோணி. உருகு புலா உற்று குழில் வீழ்ச்சி முளை மேவும் முற்ற கிருபுவேலா. முருகு உற்ற முலாவுற்று குழறி வெற்றி முளை மேவு உற்ற கிருபுவீரா. முருக பக்தர் அருகோனே வேட்டு முறை வேல் கொட்ட பெருமாளே. முருக பக்த அருகோனே வேற்பு வேல் கொட்ட பெருமாளே.
வேல்க்கு வேல் தொட்ட பெருமாளே, வேல் தொட்ட பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரகரோகரா. சுவாமிமலை சாமிநாத சுவாமிக்கு அரகரோகரா.
பாடல் எண் ஆயிரத்தி நூற்று பதினாறு. கருதியே மெத்த என துவங்கும் பொது திருப்புகழ். கருதியே மெத்த விடமெலாம் வைத்த கலக வாழொத்த விழிமானார் கடின போகத்த புலக வாருற்ற களபமார் செப்பு முலை மீதே உருகி யான் மெத்த அவசமே உற்ற உரைகளே செப்பி அழியாது உன் உபயபாதத்தின் அருளையே செப்பும் உதய ஞானத்தை அருள்வாயே. பொது மகளிரிடத்தில் உள்ளம் உருகி நான் மிகவும் வசமழிந்து நிலையிலே இருந்த பேச்சுக்களை பேசி அழியாமல் உனது இரண்டு திருவடிகளின் அருட்பெருமையைப் பற்றியே பேசும்படி உதிக்கின்ற ஞானத்தை எனக்கு நீ அருள் புரிவாயாக. பருவரால் உற்ற மடுவின் மீதுற்ற பகடு வாய்விட்ட மொழியாலே. பருவரால் உற்று மிக்க துன்பத்தை அடைந்து மடுவிடத்தே இருந்த பகடு யானை கஜேந்திரன் வாய்விட்ட மொழியாலே ஓலிட்டு அழைத்த மொழியைக் கேட்டு பரிவினோடு உற்ற திகிரியே விட்ட பழைய மாயர்க்கு மருகோனே. அன்போடு வந்து தமதெடுத்திருந்த சக்கரத்தை ஏவின பழைய திருமாலுக்கு மருகனே. முருகுலா உற்ற குழலி வேடிச்சி முலையின் மேவுற்ற கிருபை வேளை. முருகு இயற்கை மனம் உலவும் கூந்தலை கொண்ட வேடப்பெண் வள்ளியின் கொங்கையை விரும்பின அல்லது கொங்கையில் துஞ்சின கருணை வேளே. முருகனே பக்தர் அருகனே வெற்பு முறிய வேல் தொட்ட பெருமாளே. முருகமூர்த்தியே பக்தர்களுக்கு அருகே நின்று உதவுபவனே கிரௌஞ்சமலை ஒடிந்தழிய வேலை செலுத்தின பெருமாளே, உனது இரண்டு திருவடிகளின் அருட்பெருமையைப் பற்றியே பேசும்படி உதிக்கின்ற ஞானத்தை எனக்கு நீ அருள் புரிவாயாக. முருகு உலாவுற்ற குழலி இயற்கை மனம் கொண்ட கூந்தலை உடைய வள்ளி. பத்மினி ஜாதி பெண்கள் தெய்வமங்கையர் இவர்கள் கூந்தல் இயற்கை மனம் கொண்டது என்பது தருமிக்கு பொற்குழி அளித்த திருவிளையாடல் புராணத்திலே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.